I welcome you to learn English. நம்ம தமிழில் கேஷுவலாக பேசுகிற சில வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது அப்படிங்கிறத சில சென்டென்சஸ், ரொம்ப கேஷுவலான சில வாக்கியங்களை லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அந்த லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அந்த வீடியோ எண்டில் இந்த கேள்வி வந்துச்சு, எப்படி வாங்குனீங்க? இதுக்கு answer how did you buy, எப்படி வாங்குனீங்க. ஒய் did you by அப்படின்னா, ஒய் அப்படின்னா ஏன், ஏன் இதை வாங்குனீங்க, why did you buy. Where do you buy அப்படின்னா எங்கே வாங்குவீங்க அப்படின்னு அர்த்தம். Where do you buy. அதே மாதிரி இந்த கேள்வி, அவரை வர சொன்னியா? இது எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸில் எது கரெக்ட் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this question. அவரை வர சொன்னியா? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு மூணு கேள்விகளில் எந்த கேள்வி கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Did you ask him to come? அவரை வர சொல்லியிருந்தியா? Did you ask him to come? Had you asked him அப்படின்னா அது Past Perfect டென்ஸில் இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் Past Perfect tense use பண்ணணும். ஸோ இது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸே போதும். Did you ask him to come? Will you ask him to கம்னா இது Future tense, அதாவது எதிர்காலத்தில் நடக்க போகுது. அவரை வர சொல்ல போகிறீங்களா? இந்த பாட்டு கேட்டிருக்கியா அப்படின்னு கேட்போம். இது எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? Do you hear this song அப்படின்னா இந்த பாட்டை நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு அர்த்தம். Do you hear this song, இனிமேல் நான் ப்ளே பண்ண போகிறேன், இதை கேட்குறீங்களா அப்படின்னு அர்த்தம். Last option, had you heard this song. So again past perfect tense. First option is the correct answer. Have you heard this song? Present perfect டென்ஸில் இருக்குது இந்த கேள்வி. காலையில் சாப்பாடு சாப்பிட்டியா? எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? மூணு ஆப்ஷன்ஸே ரீட் பண்ணி பாருங்கள், ஆன்சர் கண்டுபிடிங்க. Did you have breakfast? Middle இருக்கிற ஆப்ஷன் தான் கரெக்டான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் அப்படியே தமிழில் இருக்கிற வார்த்தையை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். ஸோ மார்னிங் ஃபுட் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, breakfast. Do you eat breakfast அப்படின்னா இனிமேல் நீங்கள் சாப்பிட்றீங்களா? Do you eat breakfast? But கேள்வியில் காலையில் சாப்பாடு சாப்பிட்டியா அப்படின்னு தான் இருக்குது. So did you have breakfast? ஏன் கேட்குறீங்க? இந்த கேள்வியை எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? Why are you asking? ஏன் கேட்குறீங்க? That is the correct answer. Why were you asking அப்படின்னா ஏன் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு அர்த்தம். கடந்த காலம். வேர் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ். ஸோ இது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது இந்த கேள்வி. Why were you asking? So ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்கு கரெக்டான translation why are you asking. இதை வாசிட்டியா? இது எப்படி இங்கிலீஷில் கேட்குறது?
Have you read it? Read அப்படின்னு வாசிக்கக்கூடாது, ரெட் அப்படின்னு வாசிக்கணும். ஏன்னா அது past participle. Have you read it? Do you read it? இந்த இடத்துல ரீட் அப்படின்னு வாசிக்கணும், ஏன்னா இது simple present tense. Do you read it? இதை வாசிக்கிறீங்களா அப்படின்னு அர்த்தம். Will you read it அப்படின்னா இதை வாசிப்பீங்களா அப்படின்னு அர்த்தம். Future tense. கேள்வி வாசிட்டியா அப்படின்னு தான் இருக்குது. So have you read it? இதை வாசிட்டியா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நீ படிக்கிறியா? மூணு கொஸ்டின்ஸையும் ரீட் பண்ணி பாருங்கள், அதனுடைய அர்த்தத்தை கண்டுபிடிங்க. எது கரெக்டான ஆன்சர் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. நீ படிக்கிறியா? Do you study? Are you studying அப்படின்னா நீ படித்து கொண்டிருக்கிறாயா? Present continuous tense. Are you studying, இப்போ நீ படிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு அர்த்தம். You study, இது கேள்வி இல்லை, இது சாதாரண வாக்கியம். நீ படி அப்படின்னு அர்த்தம். You study, நீ படி. இது கேள்வியாக நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அந்த கேள்விக்குண்டான வார்த்தைகள் எதுவும் இல்லை. எங்கேருந்து வந்தாங்க அவங்க? இது எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. Where did they come from? எங்கேருந்து இவங்கெல்லாம் வந்தாங்க? Where did they come from? Where did they come அப்படின்னா எங்கே வந்தாங்க, எங்கிருந்து அப்படிங்கிறதுக்கு ஃப்ரம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கணும். So first option wrong. Where do they come அப்படின்னா எங்கே வருவாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ எங்கிருந்து அப்படிங்கிறதுக்கு கம் ஃப்ரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உனக்கு தெரியணுமா? மூணு ஆப்ஷன்ஸே ரீட் பண்ணி பாருங்கள், ஆன்சர் கண்டுபிடிங்க. ரொம்ப ஈஸியான கேள்வி தான் இது, அடிக்கடி கேட்குற கேள்வி. Do you want to know? உனக்கு தெரியணுமா? மிடில் இருக்கிறது simple past tense. Did you want to know அப்படின்னா உனக்கு தெரியணும்னு விரும்புனியா? ஸோ உனக்கு தெரியணுமா அப்படிங்கிறது நிகழ்காலம். Do you want to know is the correct answer. Does he want to know அப்படின்னா அவருக்கு தெரியணுமா அப்படின்னு அர்த்தம். உனக்கு தெரியுமா? இதுவும் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. உனக்கு தெரியுமா? Do you know? இதுவும் அடிக்கடி கேட்குற கேள்வி தான். Do you know? Did you know அப்படின்னா அது பாஸ்ட் டென்ஸ். உனக்கு தெரிஞ்சிருந்ததா? ஆல்ரெடி உனக்கு தெரிஞ்சிருந்துச்சா? Did you know? Does he know அப்படின்னா அவருக்கு தெரியுமா? ஸோ உனக்கு தெரியுமா அப்படிங்கிறதுக்கு do you know. Already 5 translation videos நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப கேஷுவலாக தமிழில் பேசுகிற வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படிங்கிறத அதனுடைய லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.